வணக்கம் மக்களே, நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். BuyMote mobile app support பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் அவைலபிள் இருக்குது, ஆப்பிள் ஆப் ஸ்டோர்லேயுமே அவைலபிள் இருக்குது. டவுன்லோட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். நமோ நாராயணாய, ஓம் நம சிவாய. கணபதிங்க பிரகாரத்தில் இருக்குது. இதுதான் கோபுரம், அம்மனது, சிவனது. ஓம் நம சிவாய. இது பெருமாளுது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஓம் நம சிவாய. பெருமாள் கோயில் படிக்கிட்டு கருடாழ்வார் ஒரு பக்கமும் ஆஞ்சநேயர் ஒரு பக்கமும் வரவேற்கிறாங்க. இதுதான் வந்து பரமபத வாசல். மார்கழி மாதம் திறப்பாங்க. அடுத்த மாதம் வீடியோ இல்லாத போடுறோம். மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வழிபடுறோம். விநாயகனே வல்வினை வேறு இருக்கும். சிவன், முருகர், விநாயகர் எல்லாமே இருக்கார். வேதகிரீஸ்வரர் தான் பார்க்குறோம் மக்களே. இது வெளிப்பிரகாரம். இதுதான் மகா மண்டபம். இந்த பெருமாள் கோயிலுக்கு உள்ளே வந்து யாழி வந்து வரவேற்கிறது உள்ளே போகிறதுக்கு. இந்த மகா மண்டபம். ஐயப்ப பக்தர்கள் வந்திருக்காங்க. நம்ம பிரகாரத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறம் சாமியை சேவிக்க போவோம். நம சிவாய. ஒற்றை பனைமரம். இதற்கு தும்பி பறக்குது பாருங்கள். மழை அதிகமாக பெய்யுதுன்னு அர்த்தம் அருகாமையில். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க தும்பி பறந்தால் மழை வரும்னு. தும்பி வந்து மழை பெய்து கொண்டு இருக்கிறது மிக அருகாமையில் சொல்கிறது தான் தும்பி பறக்கிறது. மேகங்கள்லாம் ஒன்று கூடியிருக்குன்னு அர்த்தம். கூட போகிறதையும் ஒரு சில நேரத்தில் அறிவிக்கும். மயில் நடைமுறை தான் அதிக சதவீதம் மக்கள் மழை பொழிவுக்கு நம்புகிறாங்க. ஓம் நம சிவாய. முழு பவானி இந்த வீலாக்கில் தெரியும். அங்கே இருக்க ஏரி தான் காடையாம்பட்டி ஏரின்னு சொல்லுவாங்க.
அது அந்தியூர் ரோட்டில் இருக்குது. அங்கே தெரியுது அந்தியூர் ரோடு, இது மேட்டூர் ரோடு, அது எடப்பாடி ரோடு, நேராக போனால் ஈரோடு. நன்றி. வணக்கம் மக்களே, படிக்கட்டு பகுதியை நெருங்கிட்டோம். இது நம்ம பார்த்துட்ருக்கு பவானி மேட்டூர் ரோடு. உள்ளே வர்றது இது காடையாம்பட்டி போகக்கூடிய ரோடு. அந்தியூர் ரோட்டை இணைக்குது. மேட்டூர் ரோட்டையும் அந்தியூர் ரோட்டையும் இணைக்கக்கூடிய ஒரு அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லலாம். இது IITT வரையிலும் லட்சுமி நகர் தாண்டி இருக்கக்கூடிய பகுதி. ஓட்டு எண்ணிக்கையில் அங்கே தான் நடக்கும். அந்த பகுதியை இணைக்குது. அது மூலயமா ஈரோடு 8 கிலோமீட்டரில் போயிடலாம், சித்தூர் 4 கிலோமீட்டரில் போயிடலாம். நன்றி மக்களே. நம்ம எப்போ பெரிய பெரிய பக்தர்கள் தான், வயசானவங்க தான் இருப்பாங்க சிவனுக்குன்னு. சிவனுக்கு பாருங்கள், சின்ன வயசுக்காரங்களும் சிஷ்ய பிள்ளைங்களும் இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சுயம்புலிங்கேஸ்வரரை கும்பிட்டுட்டு நம்ம தொடருவோம் நம்ம பயணத்தை. பிரதோஷ நந்திக்கு வழிபாடு பண்ணிவிட்டு 2 மலரை வச்சுட்டு நம்ம போவோம். இது ஒரு வகையான அரளிப்பூ. இது சிவனுக்கு சாத்தலாம். கண்டினியூஷனு. இப்போ நம்ம ஒரு 600-700 அடி மேலே வந்திருப்போம். அது பார்த்திங்கன்னா பவானியோட பேரேஜ் ஏற்கனவே போன வீடியோவில் பார்த்துருப்போம். அதோட கண்டினியூவேஷன் தான். நிறைய டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. இங்கே புதுசாக ஒரு ரோடு போட்டிருக்காங்க இந்த சைடு. இது வந்து பவானி டு மேட்டூர் ப்ளஸ் பவானிலேருந்து கோபியும் கனெக்ட் ஆகுது இந்த ரோடு. ஈஸ்வரர் மலையில் பாருங்கள், இது முடக்கத்தாங்கீரை. இதோட ஒரு சின்ன இலையை கிள்ளி அதில் போட்டுக்கலாம். ரொம்ப கசப்பாக இருக்கும். இது மாவு அரைக்கும்போது நீங்கள் இட்லி மாவோட போடலாம். இது வந்து அருமையாக அந்த மூட்டு வலிக்கு நல்லது. கால் இதுக்கெல்லாம் வலி இல்லாமல் இருக்கும். இந்த கொடி தான். இந்த மண்டபம் வரும்போது பார்த்துருப்போம், நெகிழி குப்பைங்களில் நிறைஞ்சிருந்துச்சு. சுத்தம் பண்ணோம். அதை பற்றின வீடியோஸ் இருக்குது பாருங்கள். சுத்தமாக இருக்குது.
இதில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து மலையேற்றத்துக்கு விருப்பப்படுறாங்க. அதாவது மவுண்டன் ட்ரக்கிங்பாங்க, என்சிசி அந்த மாதிரி என்எஸ்எஸ் அதில் வந்தாங்க அப்படின்னா அவங்களும் இந்த மலையை சுத்தப்படுத்துகிறாங்க. இதில் என்ன அப்படின்னா வந்து நம்ம இயற்கையை நம்ம தான் பாதுகாக்கணும். மாணவ செல்வங்களுக்கு இதை சொல்லி வளர்க்கணும். பெரியவங்க வந்து இயற்கையை அழிக்கக்கூடாது, அது உருவாக்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லணும். மலைகளை மாதிரி இல்லை, வேதகிரீஸ்வரர் மலையில் அங்கே பார்த்தீங்கன்னா செல் டவர் இருக்குது, சின்ன சிக்னலில் ரிசீவர் இருக்குது. அதனால் நீங்கள் அங்கே போயிட்டு கூட சப்போஸ் சாமிக்கு அமௌண்ட் அனுப்புனா கூட ஜிபே பண்ணுறதுக்கு வசதிகள்லாம் இருக்குது. உங்கள் கால்ஸ் எதுவுமே கட் ஆகாது. அதனால் உங்களுக்கு இந்த வேதகிரீஸ்வரர் மலையில் நெட்வொர்க் பிரச்சனை மற்ற மலைகள் மாதிரி இல்லை. இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் கால்ஸ் பேசிகிட்டே வரலாம். அதனால் சிவனை நினச்சிட்டு வாங்க. கால் பேசிட்டு வரணுன்றது இல்லை. எமர்ஜென்சியாக கால்ஸ் வந்தால் கூட இங்கே நம்ம அட்டன் பண்ண முடியும். நன்றி மக்கள்.